2-3 நாளா பாண்டிச்சேரியில பதுங்கி இருந்த சீமான் இன்னைக்கு தான் வெற்றிகரமா வெளியில வந்திருக்கிறான். வந்த கையோட வாந்தியா எடுத்து தள்ளி இருக்கிறான் பிரஸ் மீட்ல. ஏண்டா பாண்டிச்சேரி போயிட்டு வந்தவன் வாந்தி தாண்டா எடுப்பான், பின்ன வாரணமாயிரம் பார்ட் 2 படமா எடுப்பான், என்னடா நீங்கிறீங்களா? அதுவும் சரிதான். Right, coming to the point. இன்னைக்கு பிரஸ் மீட்லயும் பெரியாரத்தான் பிடிச்சி வலுவா கடிச்சு வச்சிருக்கிறான் இந்த எச்ச சீமான். அதுக்கப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு பிரஸ் மீட்ல நடந்த சில கூத்துக்களை பத்தி பார்த்துட்டு போயிடுவான். வழக்கமா இவனை பத்தி பேசும்போது வெறிநாய் கடிச்ச மாதிரி இருந்தான், வெறிநாய் கடிச்ச மாதிரி இருந்தான்னு சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்லுவான். ஆனா இன்னைக்கு உண்மையிலேயே வெறிநாய் கடிச்ச மாதிரியா தான் இருந்தான். எதுக்குன்னே தெரில அப்படிங்கிறான். ஒரு 40 தடவை இந்த மாதிரி பண்றான். ஆதாரத்தோட பேசுறாராம், ஆதாரத்தை வெறுங்கையிலேயே காட்டுறாராம். இவன் என்ன சிவபெருமானா கையிலேயே ஆதாரத்தை காட்டுறதுக்கு என்ன கணக்குன்னு தெரியல. அடே சீமான், நீ கையை தட்டி காட்டினாலும் சரி, நெஞ்ச பொளந்து காட்டினாலும் சரி, குஞ்சையே திறந்து காட்டினாலும் சரி, இனிமே உன் பித்தலாட்டத்தை எவனும் நம்ப மாட்டான். உன்னோட இத்து போன பீத்த தம்பிகள் 10 பேர்த்த தவிர உன் பேச்சை நம்புறதுக்கு இனி உலகத்துல ஆள் கிடையாது. இப்படி தட்டி இப்படி நீட்டுறதை விட தந்தூரி ரொட்டியை இப்படி தட்டி தந்தூரி பானையில அடியில ஒட்டினா முழுசா 1000 ரூபா கிடைக்கும். தம்பிகள்கிட்ட ஓட்டு பிச்சை எடுக்க வேண்டிய தேவையாவது இல்லாத இருக்கான். பார்த்து பண்ண, இப்படிக்கு பதிலா இப்படி பண்ணி இப்படி ஒட்டு. அப்புறம் இன்னைக்கு பிரஸ் மீட்ல இவனுக்கு பின்னாடி நின்னது அத்தனையுமே பெண்கள் தான், ஆண்களே கிடையாது. வழக்கமா இவனுக்கு பின்னாடி ஆண்கள் பெண்கள்னு கலந்து நிற்பாங்க, இல்லைன்னா ஆண்கள் மட்டும்தான் இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு ஒன்லி லேடிஸ், நோ ஜென்ஸ். இது ஏங்கிறது தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. இவனை கைது பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நேத்துல இருந்து ஒரு நியூஸ் போயிட்டு இருக்குது இல்ல, அது இவனுக்கும் தெரியும் தானே. ஸோ அதுக்குண்டான முன்னேற்பாடாதான் அண்ணன் தங்கச்சிகளை கூட்டிட்டு வந்திருக்கிறாரு. ஆம்பளை போலீஸ் தானே இவனை கைது பண்றதுக்கு எப்படி இருந்தாலும் வரும். ஸோ இவனை சுத்தி ஆண்களாவே இருந்தா அவங்களையெல்லாம் விரட்டி அடிச்சுட்டு இவனை புடிச்சுக்கிட்டு போறதுங்கிறது ரொம்ப ஈஸியா. அதுவே பெண்களா இருந்தா அண்ணனை சுத்தி தங்கச்சிகள்லாம் அணைகட்டி நின்னா போலீஸால ஒண்ணும் பண்ண முடியாது இல்லையா? அதையும் மீறி இவனை அரெஸ்ட் பண்றதுக்கு போலீஸ் முயற்சி பண்ணா பட்ட பகல்ல வெட்ட வெளியில போலீஸ் பெண்கள்கிட்ட அத்துமீற அநியாயத்தை பாருங்கன்னு அப்படியே ஆட்டத்தை மாத்தி விட்டுறலாம் இல்லையா? ஸோ இதையெல்லாம் கவனத்துல வச்சுதான் அண்ணன் தங்கச்சிகளை தற்காப்புக்காக கூட்டிட்டு வந்திருக்கிறாரு. அடே ஆமா குஞ்சுகளா, உண்மையிலேயே உங்க நொன்ன வேற லெவல்ரா. தற்காப்புக்காக தங்கச்சிகளை கூட்டிகிட்டு வந்த ஒரே அண்ணன் உங்க நொண்ணன் தாண்டா உலகத்திலேயே. உண்மையிலேயே வேற லெவல்ரா. மண்டியிடாத மானம் வீழ்ந்து விடாத வீரம்லாம் உண்மையிலேயே வேற லெவல் தாங்கிறேன். ரைட், இப்போ மெயின் மேட்ருக்கு வர்றேன். ஆக்சுவலாக இன்னைக்கு இவன் பெரியாரை பற்றி பேசுனதை பற்றி நாம் முழுசாக பேசணும்னா ரொம்ப நீளமாக போகும் இந்த வீடியோ. அதனால் அடுத்தடுத்த வீடியோக்கள் அதை பற்றி பேசுவோம். இன்னைக்கு இவன் பிரபாகரன் சம்பந்தமா பேசின ரெண்டு முக்கியமான பாயிண்டுகளை மட்டும் பார்ப்போம். ஒன்று, இவன் என்னங்கிறான்னா, திமுகவில் பெண்களுக்கு போதுமான ரெப்ரசன்டேஷன் இருக்குதா? திமுக கவர்மெண்ட்ல எத்தனை அமைச்சர்கள் பெண்கள், எத்தனை எம்எல்ஏக்கள் பெண்கள்? பெண் உரிமையை பத்தி பேசுறதுக்கு திமுகவுக்கு என்ன தகுதி இருக்குது? பெண்களுக்கு உண்மையிலேயே சம உரிமை கொடுத்தது உலகத்திலேயே என் தலைவன் பிரபாகரன் தாங்கிறான். ரெண்டாவதா, தமிழ்நாட்டில் பெரியார் பேரை சொல்லி திராவிடத்தின் பேரால கட்சி நடத்துற யாருக்காவது எந்த கட்சிக்காவது பெரியார் பேரை சொல்லி ஓட்டு கேட்கிற தைரியம் இருக்குதா? யாருக்கும் கிடையாது. நான் கேட்பேன், பிரபாகரன் படத்தை போட்டு பிரபாகரன் பேரை சொல்லியே ஓட்டு கேட்பேன். இதுல யாரு கெத்து? நான் தானே கெத்து. அப்போ பிரபாகரன் தானே கெத்து, பெரியாருக்கு மவுஸ் இல்லை தானே அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுறான். இதுல மொத மேட்டரை எடுத்துக்கிட்டோம்னா இவன் சொல்றது பிராக்டிக்கலான உண்மைதான். திமுக மட்டும் இல்லை, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ், அப்புறம் இந்தியாவில் இருக்கிற இன்ன பிற கட்சிகள் எதுலேயுமே பெண்கள் எவ்வளவு எண்ணிக்கையில் நாட்டில் இருக்கிறாங்களோ அதுக்குண்டான ரெப்ரசன்டேஷன் இல்லாதான். கட்சியிலையும் சரி, ஆட்சி அதிகாரத்திலையும் சரி, அவங்களுக்கு உண்டான ரெப்ரசன்டேஷன் இது வரைக்கும் கொடுக்கப்படலை தான். இது இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்கவே அரசியல்ங்கிறது இப்படித்தான் இருக்குது. ஆண்களின் பிடியில தான் அரசியல் உலகம் முழுக்கவே இயங்கிக்கிட்டு இருக்குது. இது ஒரு கசப்பான உண்மைதான். இதை நாம ஒத்துக்கத்தான் வேணாம். ரொம்ப சீக்கிரம் இந்த நிலைமை மாறி ஆண்களுக்கு இணையா பெண்களும் அரசியல்ல கோல வச்சுவார்கள்னு நம்புவோம். திமுகவும் அதற்குண்டான நடவடிக்கைகளை எடுக்கணும்னு இந்த வீடியோவின் மூலமா நாம கோரிக்கையை வைப்போம். ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவன் சொல்ற மாதிரி இந்த ஒரே ஒரு விஷயத்துக்காக மட்டும் குறிப்பிடத்தகுந்த அளவு திமுகவில் பெண் அமைச்சர்கள் இல்லை, பெண் எம்எல்ஏக்கள் இல்லைங்கிற அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும் பெண் உரிமையை பத்தி திமுகவுக்கு பேசுறதுக்கு தகுதி இல்லாமையே போயிருமா? இவன் பேசுற இந்த அயோக்கியத்தனமான பேச்சு உண்மையாயிருமா? திமுகவுக்கு அருகதை இல்லைன்னா யாருக்கு யோகிதை இருக்குது இந்தியாவில் பெண் உரிமை, பெண் பாதுகாப்பை பத்தி எல்லாம் பேசுறதுக்குன்னு நான் கேட்கிறேன். ஒரு 4 பேர் அமைச்சர் ஆகிறது, ஒரு 10 பெண்கள் எம்எல்ஏ ஆகிறது, ஒரு பெண் முதலமைச்சர் ஆகிறது மட்டும்தான் உமன் எம்பவர்மெண்டா? அதை மட்டும் பண்ணிட்டாலே அவங்களுக்கு உமன் எம்பவர்மெண்ட்டை பத்தி பேசுற தகுதி வந்துருச்சுன்னு அர்த்தமா? அப்படி அதை பண்ணலன்னா அவங்களுக்கு அதை பேசுற தகுதியே இல்லைன்னு ஆயிருமா? என்ன அயோக்கியத்தனமான பேச்சு இது? அரசியல் அதிகாரம்ங்கிறது உமன் எம்பவர்மெண்ட் தான், அதுல ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா அது மட்டுமே உமன் எம்பவர்மெண்ட் கிடையாது. தமிழ்நாட்டை எடுத்து பாருங்க, எத்தனை பெண் டாக்டர்ஸ், எத்தனை பெண் என்ஜினியர்ஸ், எத்தனை பெண் லாயர்ஸ், எத்தனை பெண் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ், ஐபிஎஸ் ஆபீசர், எத்தனை பெண்கள் வேணும் அந்த வளர்ச்சியில? அதெல்லாம் உமன் எம்பவர்மெண்ட் கிடையாதா? அந்த பெண்களின் வளர்ச்சியில திமுகவுக்கு எந்த பங்குமே கிடையாதா? திமுகவின் பங்கு இல்லாமையே அதெல்லாம் நடந்துருச்சா? என்ன அயோக்கியத்தனமான பேச்சு இது? கல்வி சம்பந்தமா இப்ப வர்ற ரீசன்ட் டேட்டாக்கள் அத்தனையும் என்ன சொல்லுதுன்னா, பெண்கள் ஆண்களையே மிஞ்சிட்டாங்க. 1% 2% ஸ்கூல் எஜுகேஷன்ல இருந்து ஹையர் எஜுகேஷன் வரைக்கும் பெண்கள் அதிகமாக இருக்கிறாங்கன்னு தான் அத்தனை டேட்டாக்களும் சொல்லுது. அதுல திமுகவுக்கு எந்த பங்குமே இல்லையா? திமுக எதுவுமே செய்யாம அதெல்லாம் அப்படியே சும்மா அப்படியே வானத்திலிருந்து வந்து குதிச்ச மாதிரி நடந்துருச்சா? என்ன இது அயோக்கியத்தனமான பேச்சுங்கிறேன். Skilled workers, non skilled workers, professionals யாரை வேணும்னாலும் எடுங்க, பெண்கள் நீக்கமர நிறைஞ்சிருக்கிறாங்க. இந்தியாவிலேயே இந்த 3 கேட்டகரியிலையும் அதிக பெண்கள் ஒர்க் பண்றது தமிழ்நாடு தான். எந்த டேட்டா வேணாலும் எடுத்து பாருங்க, அது சொல்ற உண்மைங்கிறது இதுதான். இதுல திமுகவுக்கு எந்த பங்கும் இல்லையா? கலைஞரோட தயவு இல்லாம தான் இது அத்தனையும் நடந்துருச்சா? அப்படி பேசுறவங்களாம் அயோக்கிய பயலுகன்னு நான் சொல்றேன். அப்புறம் பிரபாகரன் பெண்களுக்கு சம பங்கு கொடுத்தான்னு இந்த கூந்தலான்லாம் பீத்திட்டு திரியிறானே, இந்த எச்ச சீமான்லாம் சொல்லிட்டு திரியிறானே, அதுக்கெல்லாம் எதுல சிரிக்கிறது? பிரபாகரன் அவன் நடத்திக்கிட்டு இருந்த ஐடி கம்பெனியிலையா பெண்களுக்கு சம பங்கு கொடுத்தா, அமைச்சரவையிலையா பாதிக்கு பாதி அமைச்சர்களா பெண்களை வச்சிருந்தான். என்னங்கடா இது கிறுக்குத்தனா? பிரபாகரனுக்கு குண்டு வரும்போது குறுக்க போய் விழுந்து சாகிறதுக்கு ஆள் கிடையாது. ஆம்பளைகள் ஆல்மோஸ்ட் எல்லாரும் செத்துட்டான், புதுசா எவனும் வர மாட்டேங்கிறான். பிரபாகரனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. சரி பெண்களை புடிய, அவங்களாவது குண்டு வரும்போது குறுக்க விழுந்து கொஞ்ச நாளைக்கு சாகட்டும்னு பெண் புலிகள்னு ஒரு டிபார்ட்மெண்ட் ஆரம்பிச்சு அவங்கள அதில் ட்ரைனிங் பண்ணி அதை அனுப்பிச்சு விட்டா அந்த மடக்கூந்தல் பெண்களும் என்னன்னு தெரியாம இவன் சொல்றாங்கிறதுக்காக குண்டு வரும்போது குறுக்க போய் விழுந்து செத்தாங்க. இதுதான் அங்க நடந்தது. இதுக்கு பேர் தான் சம பங்காடா? என்னங்கடா அயோக்கியத்தனம் இது? சாகடிக்கிறதுல சம பங்கு கொடுக்கறதெல்லாம் ஒரு சாதனையாடா? ஏன்டா எரும மாடுகளா ஆம குஞ்சுகளா, என்னத்தரா சொல்றது உங்களையெல்லாம்? இதுல கொடூரம் என்னன்னா, இந்த கிறுக்கு கூந்தலாம் தான் எப்பயும் இப்படி பேசுவான், நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இவன் இந்த மேட்ரை சொல்லி முடிக்கும் போது பின்னாடி நின்றுகிட்டு இருக்கிற 10-20 தங்கச்சிகள் கை தட்டுது. அதுகளை தான் என்ன சொல்றதுன்னே தெரியல. அதுக்கு மண்டையில எல்லாம் ஏதாச்சும் இருக்குமா இருக்காதா? இல்லை இவன் பின்னாடி நின்னாலே ஏதோ மெஸ்மரிசம் பண்ண மாதிரியே மண்டையில மசாலாவே இல்லாம பண்ணிடுறானா? என்ன கருமம்னே தெரியல. அந்த கன்றாவி தான் சகிச்சுக்க முடியல. தமிழ் கூறும் நல்லுலகம் இப்படி கூறு கட்டு போச்சே. அதே மாதிரி தான் அந்த நீங்க எல்லாம் பெரியார் பேரை சொல்லி ஓட்டு கேட்பீங்களா? ஆனா நான் பிரபாகரன் பேரை சொல்லி ஓட்டு கேட்பேன், நான் தானே கெத்து அப்படிங்கிற அந்த பீத்த கதையும் அதுக்கு என்ன சொல்றதுன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்டா எரும மாடுகளா முட்டா பீசுகளா, டெபாசிட் வாங்க வக்கில்லாத நாயே, 4% ஓட்டுக்கே நக்கிற நாயே, யாரு பேரை வேணும்னாலும் சொல்லி ஓட்டு கேட்கலாம். பிரபாகரன் பேர் என்ன? பிரபாகரன் பேரு சீமா அவன் பெரிய பஞ்சு பேரை கூட சொல்லி ஓட்டு கேட்கலாம். அதுல என்ன இருக்குது? டெபாசிட் நக்கிட்டு போக போது ஜெயிக்க போறதே இல்லை. யாரு பேரை சொல்லி ஓட்டு கேட்டாதான் என்ன? அது இல்லாம தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் பெரியார் பேரை சொல்லி ஓட்டு கேட்கலன்னு இந்த எச்ச நாய்க்கு யார் சொன்னா? திராவிட கட்சிகள் எதையெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்குதோ அது அத்தனையும் பெரியாரின் சிந்தனைகள் தான். நாங்க இதையெல்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி பண்ணியிருக்கிறோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க. நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு இதையெல்லாம் புதுசா பண்ண போறோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு திராவிட கட்சிகள் இத்தனை வருஷமா எதையெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்டுச்சோ அத்தனையும் பெரியார் சிந்தனைகள் தான்டா. பெரியாரோட சிந்தனைகளை தான் அவங்க சொல்றாங்க. பெரியாரோட சிந்தனைகளுக்கு தான் தமிழ்நாடு மக்களும் ஓட்டு போடுறாங்க. நான் ஆட்சிக்கு வந்தா குடும்ப தலைவிகளுக்கு மாசம் மாசம் 1000 ரூபா கொடுப்பேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு ஸ்டாலின் ஓட்டு கேட்டா அது பெரியார் வேற சொல்லி ஓட்டு கேட்கறதா தான் அர்த்தம். அது பெரியாரின் சிந்தனைகளுக்கு செயல் வடிவம் கொடுக்குற ஒரு வேலை தான், அவ்வளவுதான். நீட் வந்துருச்சு, நீட்டை இனிமேல் தவிர்க்க முடியாது. ஆனால் கிராமப்புற கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற ஏழை எளிய பசங்கள்லாம் பாதிக்கப்படுவாங்க. அவங்களுக்கு 7.5% மெடிக்கல் அட்மிஷனில் உள்ஒதுக்கீடு கொடுத்தா அவங்க பாதிக்கப்படாமல் உள்ளே போயிடுவாங்க. கிராமப்புற மாணவர்கள், ஏழை எளிய மாணவ மாணவிகள்லாம் டாக்டர் ஆயிடுவாங்கன்னு எடப்பாடி அதை யோசிச்சு அவங்களுக்கெல்லாம் 7.5% உள்ஒதுக்கீடை கொடுத்தா அதுவும் பெரியார் சிந்தனை தான். அதுக்கு செயல் வடிவம் எடப்பாடி கொடுத்துருக்கிறாருன்னு அர்த்தம், அவ்வளவுதான். இந்த மண்ணில் சூத்திர பசங்களோட எம்பவர்மெண்ட்டுக்கும் அவங்க முன்னேற்றத்துக்காகவும் யார் எதை செஞ்சாலும் அது பெரியாரின் சிந்தனை தான். இந்த மண்ணில் பெண்களின் முன்னேற்றத்துக்காகவும் பெண்களின் எம்பவர்மெண்ட்டுக்காகவும் யார் எதை செஞ்சாலும் அது பெரியார் சிந்தனை தான். பெரியார் வேற சொல்லி ஓட்டு கேட்குறாங்கன்னு தாண்டா அர்த்தம் கூமுட்டைகளா. பெரியாருங்கிறது ஒரு பேர் கிடையாது, ஒரு ஆள் கிடையாது. அது ஒரு ப்ராசஸ், அது ஒரு தத்துவம், அது ஒரு கொள்கை, சமூக நீதி கொள்கை. ஒடுக்கப்பட்டவர்களை மேலே கொண்டு வர்றதுக்கு உண்டான சமூக நீதி சிந்தனை தான் பெரியார். அதுக்கு செயல் வடிவம் கொடுக்குற வேலையை தான் அண்ணா, எம்ஜிஆர், கலைஞர், ஜெயலலிதா, இன்னைக்கு இருக்கிற ஸ்டாலின் வரைக்கும் அத்தனை பேரும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவர் இல்லாத அங்கே ஒரு அணுவும் அசையாத காரியம்தான் இவங்க. காரணம் தாடிக்காரன் தான். இதெல்லாம் கொஞ்சம் பெரிய விஷயம். அண்ணனோட ஆட்டு பண்ணையில புழுக்கால்றதுக்காக கியூவில் நின்றுக்கிட்டு இருக்கிற ஆமை குஞ்சுகளுக்கெல்லாம் இது புரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க, கியூவில் நிற்கிற வேலையவே பாருங்க. ஆனால் கூடுதலாக ஒரு தகவலை சொல்கிறேன், அதையும் மைண்டில் வச்சுக்கிட்டு அப்புறமா அண்ணனுக்கு ஜே போடுங்க. இது வரைக்கும் கொஞ்சம் இளமர காயா RSS நக்கிக்கிட்டு இருந்த அண்ணன் இப்போ ஓப்பனாக நக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவன் ஊரில் இருக்கிறவங்களையெல்லாம் இனத்துரோகி, தமிழ் இன விரோதின்னு சொல்லிட்டு இருக்கிறான்ல, உண்மையான இனத்துரோகி, தமிழ் இன விரோதி இந்த எச்ச சீமான் தான். அதெல்லாம் மைண்டில் வச்சுக்கங்க. கூடிய சீக்கிரம் பிஜேபி பெருங்கடலில் அவன் போய் கலக்க போகிறான். நீங்களும் அந்த குட்டையில தான் போய் உழுவணும். அதையெல்லாம் மைண்டில் வச்சுட்டு அப்புறமா அண்ணனுக்கு ஜே போடுங்க. பாரத் மாதாக்கு ஜே போடுற காலம் ரொம்ப சீக்கிரம் வரதான் போகுது, பார்த்துக்குங்க. இன்னும் நிறையா பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.